நமஸ்காரம். இன்னைக்கு Makara chevvai. Makara chevvai என்றால் பத்ரகாளி உபாசனைக்கு மிக சிறந்த நாளாக நம்ம புராணங்கள் படி கூறப்பட்டிருக்கிறது. மகர மாதத்தில் சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிறார் இல்லையா? இந்த மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையே தான் மகர செவ்வாய் என்று அழைக்கப்படுகிறது. இது கேரளாவில் ரொம்ப விசேஷமான ஒரு பத்ரகாளி உபாசனைக்கு உகந்த ஒரு நாளாக போற்றப்படுகிறது. நவகிரகங்களில் செவ்வாய், அதாவது குஜன் என்கிற அந்த கிரகம் மகர ராசியில் இருக்கும்போது அது உச்ச பலம் பெறுகிறது. செவ்வாயின் உச்ச ராசி என்பது மகரமாக சொல்லப்படுகிறது. அதனால் மகர மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை மிகுந்த சக்தி கொண்ட நாளாக கருதப்படுகிறது. சுப்பிரமணியன் அதே மாதிரி பத்ரகாளி உபாசனைக்கு சிறந்த ஒரு நாளாக இந்த மகர செவ்வாயை கருதப்படுகிறது. சுப்பிரமணிய பகவானை வழிபட தொடங்குவதற்கும் அதே மாதிரி பத்ரகாளி உபாசனையை ஆரம்பிப்பதற்கும் மிகவும் உத்தமமான நாளே இந்த மகர செவ்வாய். ஷஷ்டி விரதம், ஸ்கந்த சஷ்டி ஆகியவற்றையும் அந்த நாட்களிலேயும் நம்ம தொடங்கலாம். அது தவறு என்று இல்லை. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை, முதல் செவ்வாய்க்கிழமை சக்தி அதன் சக்தி ஒரு தனித்துவமானதாக கூறப்படுகிறது. முக்கியமாக பத்ரகாளி தேவியை உபாசிப்பதற்கு உத்தமமான ஒரு நாளாக இந்த நாள் போற்றப்படுகிறது. இப்போ அது எப்படி என்று கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இப்போ நம்மளுடைய ஒரு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர், அவன் அமைச்சராகிவிட்டால் அந்த நண்பரை நம்ம நேரில் சந்திக்கும் போது ஒரு தனி சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அவ்வளோ ஒரு நல்ல நண்பன், அவர் இப்போதைக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார். அதனால் நம்ம நமக்கு என்ன தேவையோ அது அவரிடம் கேட்கலாம். அவர் செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த நாளில் தேவியை பிரார்த்தித்தால் அவள் சாதாரண நாட்களை விட 10,000 மடங்கு சக்தியுடன் அருள் வழங்குகிறாள் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாமோ தேவியை வணங்காமல் விடலாமா? அன்றைய நாள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். எல்லா பக்தர்களும் கட்டாயமாக பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு பத்ரகாளி கோவிலுக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். எத்தனை புது கோவில்கள் இருந்தாலும் அந்த காலம், பண்டைய காலம் முதல் பூஜை நடைபெறும் சக்தி ஸ்தலங்களுக்கு செல்வது ரொம்பவும் சிறப்பு. இல்லை என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு சென்றாலும் போதுமானது. அங்கு தேவியை வணங்கி எதை வேண்டினாலும் இன்னைக்கு கிடைக்கும் என்பதுதான் இந்த நாளின் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வழிபாட்டு முறைகள் என்று பார்த்தால் நீங்கள் மஞ்சள் தூள், வெல்லம், சுண்ணாம்பு வைத்து அம்பாளுக்கு குருதி என்கிற பேரில் கேரளாவில் ஒரு விதமான ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. இல்லை, நீங்கள் மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இங்கே அதே மாதிரி இளநீர் வந்து அபிஷேகத்துக்காக சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி வெல்லம் போட்டு ஏதாவது ஸ்வீட் அம்பாளுக்கு நீங்கள் வீட்டிலேயே தயார் செய்து அவளுக்கு நைவேத்தியத்திற்காக சமர்ப்பிக்கலாம். அதே மாதிரி சிவப்பு கலர் புஷ்பங்கள், செம்பருத்தியாகட்டும் இல்லை அரளியாகட்டும், அது வந்து நீங்கள் அம்பாளுக்கு அணிவிக்கலாம். சிவப்பு வஸ்திரங்கள், பட்டு இல்லை ஏதாவது சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய ஏதாவது வஸ்திரங்கள் தேவிக்கு சாத்தலாம். எல்லாம் உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து நீங்கள் பத்ரகாளி கோவிலுக்கு சென்றாக வேண்டும் என்று மட்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஏனால் கலியுகத்தை பொறுத்தவரையிலும் பத்ரகாளி தேவிக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறது. அதில் நன்மையை விட நமக்கு தீமைகளே அதிகமாக பார்த்து வருகிறோம் இல்லையா? நாம் எவ்வளவு முயன்றாலும் என்னெல்லாம் தடைகள் வருகிறது வாழ்க்கையில், அது எல்லாம் இந்த தீமைகள் மூலமாகத்தான் வருகிறது என்றுதான் கருதப்படுகிறது. அந்த தீமைகளை ஒதுக்கி வைத்து நம் வாழ்க்கையை பயணத்தை எளிதாக்கி மன அமைதியையும் நன்மையையும் தருபவளே பத்ரகாளி. நம்மளுடைய வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்பவள் தான் பத்ரகாளி. அதனால தான் வந்து குலத்தின் நன்மைக்காக, நம்ம குலம் செழித்து வளர வேண்டும் என்பதற்காக பத்ரகாளி உபாசனை நிறைய பரம்பரை பரம்பரையாக நிறைய பேர் செய்து வருவார்கள். அதனால தான் இந்த ஸ்லோகம் காளி காளி மகாகாளி பத்ரகாளி நமஸ்துதே குலம் ச குலதர்மஞ்ச மாஞ்ச பாலய பாலயா, என்னுடைய குலத்தை சம்ரட்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற ஒரு சின்ன ஸ்லோகம்தான் இது. என் குலத்தையும் என் குல தர்மத்தையும் நன்மை ஐஸ்வர்யம் உயர்வு எல்லாம் கிடைக்க பாதுகாக்க வேண்டும் என்று தேவியை நம்ம இன்னைக்கு பிரார்த்தனை செய்து அவளை கண்டிப்பாக உபாசிக்க வேண்டும். இதில் நீங்கள் எந்த வழிபாட்டு முறை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பது முக்கியமே கிடையாது. நீங்கள் முடிந்த வரையிலும் இன்னைக்கு கோவில் தரிசனம் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு முக்கியம். வழிபாட்டை விட தரிசனத்துக்கு முக்கியத்துவம் மிகுந்த நாள் இன்னைக்கு. உங்களிடம் 1 ரூபாய் நாணயம் இருந்தால் கூட அதை சமர்ப்பித்தால் போதுமானது. அதே மாதிரி நீங்கள் 3 முறையோ 6 முறையோ 9 முறையோ நீங்கள் பிரதட்சிணம் செய்ய வேண்டும். அந்த பிரதட்சிணம் செய்யும் பொழுது யானி யானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே அப்படின்னா ஒவ்வொரு அடியும் நம் பிறவி தோறும் செய்த பாவங்கள் அழிந்து போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டுதான் நம்ம இந்த பிரதட்சிணம் செய்கிறோம். அதனால் எத்தனை முறை பிரதட்சிணம் செய்கிறீர்களோ அத்தனை பாவங்கள் கரைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த பிரதட்சிணத்தின் சூக்ஷ்மமானது.
தேவிக்கு அதற்கு பின் சாஷ்டாங்கமான நமஸ்காரத்தை செய்து சிறு நிமிடம் அங்கே உட்கார்ந்து தியானம் செய்து வர வேண்டும். மகர செவ்வாய் ரொம்பவும் மகத்தான நாள். கண்டிப்பாக எல்லோரும் பத்ரகாளி கோவிலுக்கு செல்லுங்கள், தேவியை வணங்குங்கள், வழிபாட்டு செய்து முழு துன்பங்களிலிருந்து விடுபட அவளின் அருளை பெறுங்கள். நன்றி, நமஸ்காரம்.